அடுத்ததான ஒரு அறிவிப்பு என்னென்னு சொன்னால், இந்த வருஷம் குர்பானி கொடுக்கும் பொழுது சில கிளைகளில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. என்ன பிரச்சனை என்று சொன்னால், நம்ம சரியான இஸ்லாத்தினுடைய நிலைப்பாட்டின் பிரகாரம் யௌமுன் நகர் அறுக்கிற நாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் குறிப்பிடப்பட்ட அந்த பத்தாவது நாளில்தான், அதாவது ஹஜ்ஜி பெருநாள் தினத்தில் தான் குர்பானி கொடுக்க வேண்டும். அந்த நாளில் கொடுப்பது என்று சொன்னால் மகரிபுக்குள்ளே அந்த குர்பானி அறுத்து விநியோகம் பண்ணுவது முன்ன பின்ன இருந்தாலும் மகரிபுக்கு முன்னாடி அந்த குர்பானி பிராணியை அறுத்து விட வேண்டும். இதுதான் அந்த குர்பானிக்கு உரிய காலக்கெடு. அந்த அடிப்படையில் தான் நம்முடைய கிளை சகோதரர்கள் மக்களிடத்தில் அந்த குர்பானிக்கான பங்குகளை திரட்டினார்கள். ஆனால் இந்த வருடம் சில ஊர்களில் அறுப்பதற்குரிய ஆட்கள் கிடைக்காத காரணத்தினாலையும் வேறு சில பிரச்சனையின் காரணமாகவும் அன்றைய மகரிபுக்குள்ள குர்பானி அறுக்க முடியாமல் ஓரிரண்டு மாடுகள் தேங்கி இருக்கின்ற ஒரு தகவல் கிடைக்கிறது. தேங்கிய பிறகு சம்பந்தப்பட்டவர்களை தெரிவித்து மறுநாள் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, குர்பானி கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த விஷயமாக மார்க்க நிலைப்பாட்டையும் சொல்ல வேண்டி இருக்கிறது. இனிமேல் நம்முடைய அமைப்பில் பேரில் பங்கு சேர்க்கக்கூடியவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற வழிகாட்டுதலையும் சொல்ல வேண்டியிருக்கிறது. மார்க்க விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பெருநாள் தினத்தில் தான் கொடுக்க வேண்டும் என்பதில் இரண்டாவது கருத்து இல்லை. ஆனாலும் சில சூழ்நிலைகளில் அவங்களுடைய சக்திக்கு மீறி கொடுக்க முடியாத நிலை ஏற்பட்டால் அந்த மாதிரி விஷயத்துக்கு மார்க்கத்தின் ஒரு வழிகாட்டுதல் இருக்கிறது. உதாரணமாக ஹதி என்கிற ஒரு வணக்கம் இருக்கிறது. ஹதி என்று சொன்னால் ஹரமில் போய் ஒரு பிராணியை பலி கொடுக்கிறது. போயும் பலி கொடுப்பாங்க, போகிற ஆள்கிட்ட கொடுத்து விட்டும் பலி கொடுப்பாங்க. அல்லது அந்த அரபு பிரதேசத்தில் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களாவே அந்த குர்பானி பிராணிக்கு ஒரு மாலை போட்டு அடையாளம் விட்டு அதையே ஓட்டி விட்ருவாங்க, தன்னால் அது போயிடும். இப்படி ஹதியுடைய பிராணியை கொண்டு செல்லும் பொழுது இடையிலேயே அதுக்கு ஏதாவது ஏற்பட்டால், இதை ஹதி பற்றி நம்ம விளக்கு, ஹதி ஒரு ஆய்வுங்கிற தலைப்பில் முன்னாடி விளக்கி இருக்கிறோம். அந்த மாதிரியான ஏற்பட்டால் எந்த இடத்துல பிரச்சனை வருது அங்கே அறுத்து, நம்ம ஹதின்றாலே மக்காவில் தான் அறுக்கணும், ஹரமில் தான் அறுக்கணும். அது அறுக்க முடியாத அளவுக்கு அந்த பிராணிக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால், ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அந்த எந்த இடத்துல பிரச்சனை வருது அங்கே அறுத்துருங்க அப்படிங்கிறாங்க. மக்காவில் போய் அறுக்கலை. அப்போ இயலாத நேரத்தில் அதை செய்ய முடியலை என்று சொன்னால் அதை வந்து அல்லாஹ் என்ன செய்கிறான், ஏற்றுக்கொள்கிறான். அதே மாதிரி வந்து நீங்கள் உம்ரா ஹஜ்ஜிக்கு போகும்போது நீங்கள் தடுக்கப்பட்டீர்கள்னு சொன்னால் எங்கே தடுக்கப்படுறீங்களோ அங்கேயே அறுத்துருங்க. அது ஹதியை வந்து நம்ம ஹரமில் போய் தான் அறுக்கணும். அப்போ இஸ்லாமிய ஆட்சி இல்லாத காபிர்கள் கையில் அந்த ஹரம் ஷரீஃப் இருக்கிற ஒரு காலகட்டத்தில் நமக்கு தடை ஏற்படுத்துவார்கள் என்று சொன்னால் எது வரைக்கும் அனுமதிக்கிறானோ அது வரைக்கும் போயிட்டு தடை செஞ்சான்னு சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் அறுத்துறன்னு அது ஹதியில் ஹரமில் அறுத்தது ஆகாது. ஆனால் அல்லாஹ் ஏற்றுக்கிறான், அனுமதிக்கிறான். இந்த மாதிரி ஒரு அடிப்படையை கவனத்தில் கொண்டு பணம் கொடுத்தவர்களும் பெருநாள் தினத்தில் கொடுப்பார்கள் என்ற நியத்தில் தான் கொடுத்தீர்கள். உங்கள் எண்ணம் வந்து அடுத்த நாள் கொடுக்கணுங்கிற எண்ணம் கொடுத்தவர்களுக்கு இல்லை. அதற்கு பங்கு சேர்த்தவர்களும் அன்றைக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மாத்திரம்தான் பங்கு சேர்த்தார்கள். அதற்காகத்தான் முயற்சியும் செய்தார்கள். ஆனால் அறுப்பதற்குரிய உரிப்பதற்குரிய ஆட்கள் வந்து கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் அல்லது வேறு ஒரு பிரச்சனையினால் அது சாத்தியமில்லாமல் போணுச்சுன்னா நம்மளுக்கு கைமீறின ஒரு செயல் என்ற காரணத்தினால் அடுத்து அவங்கள்ட்ட பங்கு வாங்கிட்ட காரணத்தினால் அடுத்தடுத்து நம்ம அறுத்தாலும் அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். எண்ணங்களை பொறுத்து இந்த ஹதிக்கு சொல்கிறாங்கல்ல, அதை அடிப்படையாக வைத்து எடுத்துக்கொள்ளலாம். அதனால் அந்த குர்பானி கொடுத்தவர்கள் வந்து நீங்கள் பெருநாளைக்கு கொடுக்க வேண்டும் என்று தான் கொடுத்தீர்கள். அதற்கு பாடுபட்ட கிளை நிர்வாகிகளும் மற்றவங்களும் அந்த எண்ணத்தில் தான் முயற்சிகளை செய்தார்கள். முடியாமல் போனது வந்து நம்ம சக்திக்கு மீறி போன ஒரு விஷயமாக இருக்கிறதுனால் அல்லாஹ் என்ன செய்வான், அதை ஏற்றுக்கொள்வான் என்கிற ஒரு தகவலையும் உங்களுக்கு பதிவு செய்து கொண்டு, இந்த குர்பானிக்கு பங்கு சேர்க்கிற கிளை நிர்வாகிகள் எதிர்காலத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனமாக கடைப்பிடிக்கணும். இது வந்து நம்ம எத்தனை குர்பானி கொடுத்தோம், நம்ம எத்தனை மாடு அறுத்தோம்னு பெருமை அடிக்கிற ஒரு விஷயம் கிடையாது. இது வந்து இபாதத். அதுவும் அடுத்தவர்களுடைய இபாதத்துக்கு நம்ம பொறுப்பேற்று செய்கிறோம். பிறர் செய்ய வேண்டிய அந்த குர்பானிக்கு நாம் பொறுப்பேற்று செய்கிறோம் என்று சொன்னால் அதில் நம்ம கூடுதல் கவனமாக இருக்கணும். எந்த அளவு இருக்க வேண்டும் என்று சொன்னால், எத்தனை மாடுகள் அந்த பெருநாள் மகரிபுக்குள்ளே கொடுக்க உறுதியாக கொடுக்க இயலுமோ, அறுப்பதற்கு ஆட்கள் கிடைக்குமோ, அதை திட்டமிட்டு மதிப்பிட்டு அதுக்கு ஏற்றவாறு பங்குகளை சேர்க்கணுமே தவிர நம்மளை நம்பி தருகிறாள் என்பதற்காக வேண்டி நம்ம ஏராளமான பங்குகளை வாங்கிட்டோம் என்று சொன்னால் இது போன்ற ஒரு நிலைமை வந்து எதிர்காலத்திலையும் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் குர்பானிக்கு பங்கு சேர்க்கும் பொழுது தர்றதெல்லாம் வாங்கி கொள்ளக்கூடாது. நமக்கு இயலுமான அளவுக்கு வந்து அதில் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே எங்களுக்கு கொடுக்க முடியாது என்று சொல்லி அதை நிறுத்தி கொள்வது தான். ஏன்னா அடுத்தவருடைய வணக்கத்தை நமக்கு பாழாக்கிற முடியாது. வேணா பெருமை அடிச்சுக்கலாம், இத்தனை குர் மாடு அறுக்கப்பட்டது, அத்தனை மாடு அறுக்கப்பட்டதுன்னு. அதுக்குரிய விஷயம் இல்லை. இது பெருமை அடிக்கிற விஷயங்கள் இல்லை, வணக்கம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அது குறிப்பிட்ட நேரத்தில் தான் செய்ய வேண்டும் என்கிற ஒரு விதியோடு இருக்கிற வணக்கமாக இருக்கிற காரணத்தினால இதில் வந்து கூடுதலாக கவனம் செலுத்துமாறு எதிர்காலத்தில் கிளை நிர்வாகிகள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஒரு அறிவுரையாக சொல்லிக் கொள்கிறோம்.